ஹாய், உங்கள் எண்ணங்களை வண்ணமாக்கி சின்ன திரையில் மின்னிக் கொண்டிருப்பது உங்கள் GSK network.
Like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அப்படியே ஒரு குட்டி கமெண்ட்.
சில பேரை நம்ம கொண்டாடாம இருப்போம். ஆனா இதை விட ஒரு பெரிய கொடுமை என்னன்னா, சில பேர் யாருன்னே நம்மளுக்கு தெரிஞ்சிருக்காது. ஒரு புத்தகம் வாசிக்கும் போது தான் நம்மளுக்கு பல விஷயங்கள் தெரிய வரும். அது போல ஒரு அறியப்படாத ஆளுமையை பற்றி நான் ஒரு புத்தகம் வாசிக்கும் போது தான் அவங்களுக்கு ஒரு சம்மந்தப்படாத ஒரு மிக ஆச்சரியமான விஷயம் எனக்கு தெரிய வந்துச்சு. அது என்னன்னா, காந்தியடிகள் தமிழ்ல கையெழுத்து போடுவாங்களாம். அதுக்கு உதவி செஞ்சது யாருன்னா வின்சென்ட் லாரன்ஸ் அப்படின்னு ஒரு தமிழர், சென்னையில வாழ்ந்தவங்க. அவங்க தான் அவங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. ரொம்ப ஆச்சரியமான செய்தியில இந்த புத்தகம் படிக்கும்போது தான் நான் அதை தெரிஞ்சுக்கிட்டேன். இப்ப அந்த ஆளுமை யாருன்னா, இவங்க சட்டசபை உறுப்பினரா இருந்திருக்கிறாங்க, வட்டமேசை மாநாடோட பிரதிநிதியா இருந்திருக்கிறாங்க, திவான் பகதூர் அப்படின்னு ஒரு பட்டம் இவங்களுக்கு தந்திருக்காங்க. திருவிக்காவும் ராஜாஜியும் இணைந்து இவங்களுக்கு திராவிட மணி அப்படின்னு ஒரு பட்டம் கொடுத்திருக்காங்க. இவங்க 85 காலங்கள் வாழ்ந்திருக்காங்க. அதுல 65 காலங்கள் சமூக பணிக்காகவே தன்னோட வாழ்க்கையை இவங்க அர்ப்பணிச்சிருக்கிறாங்க. பறையன் அப்படின்னு ஒரு பத்திரிகையை இவங்க நடத்திட்டு வந்திருக்காங்க. இப்ப பெரியவங்க எல்லாருக்குமே நான் யாரை பத்தி பேசுறேன் அப்படின்னு தெரிஞ்சிருக்கும். என்னைய மாதிரி இளைய தலைமுறைகள் கண்டிப்பா தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு ஆளுமை தான் இவங்க. இவங்க தான் ரெட்டைமலை சீனிவாசன். இவங்களை பத்தி இந்த புத்தகத்துல தான் நான் படிச்சேன். இதை எழுதினவங்க ஜே பாலசுப்ரமணியன் ஐயா. இது சாகித்ய அகாடமி வெளியிட்டிருக்காங்க. இந்த புத்தகத்தை வாசிக்கும் போது இவங்க காலத்துல இருந்து நம்ம மனசுல வச்சு வாசிக்கும் போது தான் இவங்களோட போராட்டம் என்ன அப்படின்னு நம்மளுக்கு தெரிய வரும். இரட்டைமலை சீனிவாசன் ஐயாவின் புகழ் ஓங்குக. நன்றி.